ஒரு பையன் வந்து லவ் பண்ணி ஏமாத்திருக்கான் அப்படின்னா, ஆறு வருஷம் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஒரு பையன் லவ் பண்ணி ஏமாத்துறான் அப்படின்னா, அந்த திருநங்கையுடைய அவங்க பேசுற பேச்சு எப்படி இருக்குன்றது நான் பார்த்திருக்கேன், அதை ஃபீல் பண்ணியிருக்கேன், நான் அதை பார்த்திருக்கேன். எத்தனையோ டிரான்ஸ் உமன் வந்து பிரேக்கப் ஆயோ இல்லை இந்த மாதிரி கல்யாணம் பண்ற ஸ்டேஜ்ல இருக்க திருநங்கைகளுடைய கிரைசஸ் நான் அத்தனை பேர் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனா இவங்களுடைய இந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து ஆஹ், இவங்க பேச்சுல ஒரு உண்மை தெரியல, இவங்க கண்ணீர்ல ஒரு உண்மை இல்லை, ஆஹ் காதல் ஒரு ஏக்கம் இல்லை. ஒரு காதல் பண்ணியிருக்கிற ஒரு காதலன் வந்து இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்ற பட்சத்துல இருக்கக்கூடிய அந்த ஏக்கம் இவங்க கொஞ்சம் கூட இவங்க பேச்சுல இல்லை. ஆஹ் அஹ் சொல்றக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல நேர்மை இல்லை. இதையெல்லாம் யோசிக்கும் போது என்னால டெஃபினட்டா சொல்றேன், நம்ப முடியாது, நம்பவே இல்லை நானு. ஆஹ் ஏன் நான் நம்பல அப்படின்னா, நான் டிராவல் பண்ணியிருக்கேன். வ- நான் பார்க்கும்போது விஜய் வைஷு அவங்க வந்து ஒரு இதை வச்சு நான் சொல்றேன், டெஃபினட்டா நோ, nanjil vijayan love பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆஸ் அ ஃப்ரெண்டா, ஆஸ் அ சிஸ்டரா, ஆனா அவர்கிட்ட இருந்து நான் ஒரு தடவை கேட்ட ஒரு பதில் என்ன அப்படின்னா, எல்லாரும் மனுஷங்க தான் ஜாஸ்மின், நம்ம வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல என்கிட்ட பேசினார். மேபி அவருக்கு என்ன ஞாபகம் இருக்குமா என்னன்றது எனக்கு தெரியல. ஆஹ் நான் ரெண்டு மூணு தடவை அவரை மீட் பண்ணியிருக்கேன், எனக்கு ஞாபகம் இருக்க வாய்ப்பு இல்லை.